ஹலோ காய்ஸ், ரெடி காசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மனோஜ் வந்து ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க, கிறிஷை பற்றி நீ என்ன நினைக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இந்த மாதிரி கேட்குற மனோஜ் என்ற மாதிரி வந்து ரோகிணி கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் கேட்குறேன் சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா என்றுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாவம் அந்த பையன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறான், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா அவனை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா என்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து கேட்குறாங்க. எதுவுமே தெரியாதவங்க மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி மனோஜ் உன்னுடைய ஒய்ஃப் மாதிரி ஒருத்தங்க கூட்டிகிட்டு வந்தாங்க ஒரு சின்ன பையனை. ஆனால் அவங்கள பார்த்து கேட்கும்போது அவங்க இல்லை, தன்னுடைய பேர் வேறு என்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அது ரோகிணி மாதிரி தான் இருந்துச்சு என்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இப்போ அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இவங்க இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எனக்குமே ரோகிணி அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, பேசாமல் அந்த பையனை தத்தெடுத்துடலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன மனோஜ், உன் மனசில் இவ்வளவு நல்ல குணமெல்லாம் இருக்கா, எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது, பத்தியா ஒரு சின்ன பையனை கண்டோன்னே உன் மனசு இவ்வளவு மாறிட்டுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நீ என்ன நினைக்கிற ரோகிணி, தத்தெடுத்துடலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் மனோஜ், நானுமே அதை தான் நினச்சிட்டு இருந்தேன், உனக்கு சொல்லலாமான்ட்டு நினைச்சேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அதுதான் நீ கல்யாணத்துக்கெல்லாம் அவனை கூட்டிகிட்டு போனியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் மனோஜ், அதனால தான் கூட்டிகிட்டு போனேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையனை, பாவம் சின்ன பையன்தான், ஆனால் ரொம்ப நல்ல பையன் இல்லையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மனோஜ் மனசுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்னுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தான், ரோகிணி ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தா, ஆனால் அவங்கள மாதிரி தான் இருக்குன்ட்டுட்டு நான் போய் கதைச்சா அவங்க இல்லை நான் ரோகிணி இல்லை வேறு யாரோன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போனான்ற மாதிரி வந்து சொன்னான். ஆனால் அது உண்மையா இல்லையான்னு பார்க்குறதுக்கு தான் நான் இப்போ உன்னிட்ட கேள்வி கேட்டுட்ருக்கிறேன், அது புரியாமல் நீ எனக்கு பதில் சொல்கிறியா, என்னையே ஏமாற்ற பார்க்குறியா, நான் யார் தெரியுமா, விஜயாவை பற்றி தெரிஞ்சிருந்தும் விஜயாண்ட பையனை இப்படி ஏமாத்தலாம்னு நினைச்சியோன்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், சரி அப்போ தத்தெடுக்கிற விஷயத்தை போய் அம்மாட்ட சொல்லிடலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை ஆண்டிகிட்ட சொல்ல வேண்டாம், ஆண்டிகிட்ட சொன்னால் அவங்க திட்டுவாங்க, சும்மாவே அந்த பையனை அவங்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு சொல்லாமல் விடுறது, சொல்லத்தானே வேணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கு மனோஜ் சொல்லுவான், நீங்கள் பாரு என்ன விஷயமா இருந்தாலும் போய் உன்னுடைய அம்மாட்ட சொல்லணுமென்று கொண்டு இருக்கிற, அவங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், பேசாமல் நாங்கள் அவங்கள தத்தெடுத்துடலாம், ஆனால் வீட்டில் யாருக்கும் சொல்ல வேண்டாம், யாருக்கு தெரியுதோ இல்லையோ உன்னுடைய அம்மாவுக்கு தெரிய வேண்டான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து மனோஜுக்கு அந்த டவுட் வந்து உண்மைன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு ரோகிணி தான் இவங்களோட அம்மான்றது தெரியாது, ஆனால் அந்த பையனை தத்தெடுக்கிறதுக்காகத்தான் ரோகிணி இப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, போகிற இடத்துக்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்கள ரொம்ப பாசம் மட்டும் தான் அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் முத்துக்கு வந்த டவுட்டும் வேறு, இந்த பாலரம்மா வந்து யார்கிட்டையுமே இப்படி பாசமாக இருக்காது, எதுக்கு கிறிஷில் இவ்வளோ பாசமாக இருக்குது, எங்கெல்லாம் கிறிஷை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, வீட்டில் என்ன மாதிரியெல்லாம் அவங்களோட பழகுறாங்க, இதையெல்லாம் வந்து முத்து வந்து இனி நோட் பண்ண போகிறாங்க. இந்த விஷயம் வந்து ரோகிணிக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் முத்துக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த ஆட்டோக்காரர்ன்றது வந்து ரோகிணிக்கு தெரியாது. ஆனால் மனோஜின் ஃப்ரெண்டு வந்து கண்டதை அவங்க பார்த்தாங்க தான். ஆனால் அவங்க கேட்குற கேள்வி என்னென்னு சொன்னால் தத்தெடுக்கலாமான்னு தானே கேட்குறாங்க. நீயா கிறிஷோட அம்மான்ற மாதிரி அவங்க கேட்கல தானே. அதனால் மனோஜ் கேட்கும்போதும் அவங்களுக்கு டவுட் வரையிலன்னு சொல்லலாம். இப்போ மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கிறிஷை கூப்பிடு, அவனோட விளையாடலாம் கூப்பிடு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி என்று ரோகிணியும் கோலில் வந்து கிறிஷ் என்ற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது முத்து வடிவாக பார்க்குறாங்க. என்ன இந்த பாலரம்மா கிறிஷை கூப்பிடுதே, என்னவா இருக்கும், சரி பேசாமல் இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ற மாதிரி வந்து பார்த்துட்ருக்குறாங்க. கிறிஷ் இங்கே வான்ற மாதிரி வந்து அவங்களோட ரூமுக்கு கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது வந்து மனோஜுமே இங்கே வாப்பா இங்கே வான்ற மாதிரி வந்து கிறிஷை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ரெண்டு பேருமே கிறிஷோட வந்து விளையாடிட்டு இருக்கிறத வந்து முத்து வந்து அவதானிக்கிறாங்க. பாலரம்மா தான் இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்குன்னு பார்த்தா மனோஜுமே விளையாடிட்டு இருக்கிறானே, என்ன நடக்குது? நான் பாலரம்மா மேலே தானே சந்தேகப்பட்டேன், ஆனால் மனோஜுமே ரொம்ப பாசமாக இருக்கிறானே, மனோஜ் இந்த மாதிரியெல்லாம் இந்த பையனோட விளையாட மாட்டானே, எப்போ பார்த்தாலும் அம்மாவோட சேர்ந்து இவனுமே வந்து அந்த பையனை வீட்டை விட்டு திரத்தோணுமென்று தானே நினைக்கிறவன், ஏன் இந்த மாதிரி திடீரென்று இவனில் இப்படி ஒரு மாற்றம் என்ற மாதிரி வந்து முத்து வந்து ஜோதிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க விளையாடுற சத்தம் வந்து விஜயாவுக்கு வந்து கேட்டுடுது. என்ன சத்தம் இந்த வீட்டில் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரோகிணின்ற ரூமுக்கு முன்னால் வாராங்க. வந்து என்ன இங்கே சத்தம் என்ற மாதிரி வந்து ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, கிறிஷ் வந்து விளையாடணுமென்று ஆசைப்பட்டான், அதுதான் விளையாடிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து கிறிஷ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாட்டி நான் ஒன்றும் விளையாடணுமென்று ஆசைப்படையில, இவங்க தான் கூப்பிட்டாங்க, தங்களோட ரூமில் வந்து விளையாடிட்டுன்ற மாதிரி வந்து கூப்பிட்டாங்க, அதுதான் நான் இவங்களோட ரூமில் வந்து விளையாடிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து கிறிஷ் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னோன்னே வந்து ரோகிணி வந்து கிறிஷ் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. உனக்காகத்தானே நாங்கள் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனால் நீ எங்களை பிடிச்சி கொடுக்குறியன்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கும் போது கிறிஷ் நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோ பொய் சொல்கிறீங்க, நான் ஒரு பொய் சொன்னால் என்னன்ற மாதிரி வந்து அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நினச்சா அதுக்கப்புறமா வந்து மீனா வந்து எட்டி பார்க்குறாங்க. என்ன கிறிஷ் என்னாச்சு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ரோகிணி ஆண்டி தான் வந்து விளையாடலாம் வா கிறிஷ்ன்ற மாதிரி வந்து கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் அங்கிளும் வந்து கூப்பிட்டாங்க. நானுமே வந்து அவங்களோட ரூமில் இருந்து விளையாடிட்டு இருக்கும்போது வந்து பாட்டி வந்து என்ன சத்தம்னு கேட்டாங்க, அதுதான் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா கேட்குறாங்க, என்ன ரோகிணி கூப்பிட்டீங்களா, விளையாடலாம்னு கூப்பிட்டீங்களா, அந்த சின்ன பையனோட நீங்களும் மனோஜும் விளையாடலாம்னு கூப்பிட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் விளையாடலாம்னு கூப்பிட்டோம், பாவம் ரொம்ப நேரமாக படிச்சுட்டே இருக்கிறான், கொஞ்ச நேரம் விளையாடட்டுமென்று தான் கூப்பிட்டோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா சொல்கிறாங்க, நீங்கள் யாரையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி விளையாட மாட்டீங்களே, யார்லேயுமே இப்படி பாசமாக வைக்க மாட்டீங்களே, என்ன திடீரென்று உங்கள ஒரு மாற்றம், என்ன சொல்கிறதான்ற மாதிரி வந்து ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றுமில்லை கிரிஷ், நீ போய் பேசாமல் படி என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மீனா என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த உண்மை வெளியில் தெரிகிற வரைக்கும் தான் நீங்கள் இந்த மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கலாம். நான் உண்மை சொன்னேன்னு சொன்னால் இந்த வீட்டிலே உங்களை இருக்க விட மாட்டாங்க, இதுக்குள்ளே இன்னும் நிறைய பொய் சொல்லலாம்னு பார்க்குறீங்களான்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது வந்து முத்து போய் மீனாவை கேட்குறாங்க, என்ன மீனா, எனக்கு வந்த டவுட் தான் உனக்கு வந்திருக்கு போல இருக்குது, ஓடி போய் ஏதோ கேட்குறான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லைங்க அவன் பாட்டுக்கு தன்ற பாட்டிலே பேசாமல் படிச்சுட்டு இருந்தவனை வா விளையாடிட்டு இருக்கலாம்ன்ற மாதிரி வந்து மனோஜும் ரோகிணியும் வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் வந்து உங்களுடைய அம்மா யாரை ஏசுவாங்க? கிரிஷை தான் ஏசுவாங்க. மனோஜை ஏசுவாங்களா? பாலரம்மாவை ஏசுவாங்களா? ரோகிணி ஏசுவாங்களா? இல்லையே, இவங்க தான் போய் ஏச்சு வாங்குவாங்க. பாவம் தானே அந்த சின்ன பையன், இவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் அந்த சின்ன பையனை ஏச்சு வாங்கணுமா? அதுதான் வந்து அவங்கள வந்து கோவப்படுற மாதிரி கதைச்சன்ற மாதிரி வந்து மீனா சொல்கிறாங்க. அப்படியா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு நினச்சி தான் பேசினேன், நீங்கள் நினச்சிங்கன்னு சொல்லும்போது, இல்லை இந்த பாலரம்மா யாரோடையுமே இப்படி பாசமாக இருக்காது மீனா. சரி பாலரம்மா தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா மனோஜுமே அப்படி இருக்கிறானே, மனோஜ் இந்த வீட்டில் இருக்கிறவங்களோடய இவ்வளோ பாசமாக இருந்ததை நான் பார்த்ததே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சின்ன பையனோட இவ்வளோ பாசமாக இருக்கிறான்? ஏதோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள்கிட்ட மறைக்கிறாங்க, இவங்க எல்லாம் எங்கே போகிறாங்க, இந்த கிருஷி எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்றதை நோட் பண்ணணும் மீனா, பேசாமல் எல்லாம் இதை விடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், இதுக்கப்புறமா எதுக்கு நான் நோட் பண்ணணும், உங்களுக்கு தெரியாதபடியாக நீங்கள் இந்த மாதிரி நினச்சிட்ருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மனோஜ் வந்து ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க, ரோகிணி இன்றைக்கு ஏதாவது உனக்கு ஃபங்க்ஷன் இருக்கா, எங்கேயாவது நீ போகணுமா? அப்படி போகும்போது நீ வேணுமென்னு சொன்னால் கிரிஷை கூட்டிகிட்டு போயிடு, நான் வரலை, எனக்கு வேலை இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் மனோஜ் திடீர்னு இந்த மாதிரி சொல்கிற, தத்தெடுக்க போகிறோம்ன்றதுக்காக அப்படி சொல்கிறியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ கூட்டிகிட்டு போகிறேன்டா கிரிஷை கூட்டிகிட்டு போயிட்டு வா, நான் வரலை, எனக்கு நேரம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் நீமே வா வேணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை ரோகிணி எனக்கு நேரம் இல்லை என்றுட்டு அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால், ரோகிணி கிரிஷை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க என்ற மாதிரி வந்து அவங்க பார்க்க போகிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே மனோஜ் இப்படி சொல்லிட்டு போகிறாங்கன்னுட்டு மனோஜுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மனோஜ் இப்போ நீ எனக்கு என்ன சொன்னியோ அதையே போய் உங்களுடைய அம்மாவுக்கு சொல்லணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னத்தை சொல்லணுமன்ற மாதிரி வந்து மனோஜ் கேட்குறாங்க. இல்லை இல்லை என்னை எங்கேயாவது கிரிஷை கூட்டிகிட்டு போயிட்டு வர சொன்னா இல்லையா, அதை மாதிரி அவங்களுக்குமே போய் சொல்லு, ரோகிணி எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டும் கிரிஷ் என்று சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மனோஜ் சொல்கிறாங்க, அது எப்படி அவங்ககிட்ட சொல்கிறது, சும்மாவே வந்து அந்த பையனை வந்து ஏசிட்டு இருப்பாங்க, இப்படி சொன்னால் விடுவாங்களா, வேண்டாம் அவங்களுக்கு சொல்ல வேணா, நீ கூட்டிகிட்டு போயிட்டு வான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்க ரோகிணி போகிறதுக்கு முன்னாடியே போய் ஒரு இடத்துல வந்து மறைஞ்சு நிற்கிறாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல மறைஞ்சு நிற்கிறாங்க. ரோகிணி வெளியில் வரும்போது அவங்க எங்கே போகிறாங்கன்றதை பார்க்குறதுக்காக மறைஞ்சு நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ரோகிணி வந்து யார் கிருஷ்ண வந்து கேட்குறாங்க, இன்றைக்கு பீச்சுக்கு போயிட்டு வரலாமா, அல்லது வேறு எங்கேயாவது நீ விளையாட போகணுமா, அல்லது கோயிலுக்கு எங்கேயாவது போகிறியா, சொல்லு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அம்மா உங்களுக்கு எங்கே பிடிக்குமோ அவங்க கூட்டிகிட்டு போங்கம்மா, நான் வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரொம்ப நாளாகவே பீச்சுக்கு போகலையம்மா, வாங்கம்மா பீச்சுக்கு போகலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி வா போயிட்டு வரலாம்ன்ற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போது வந்து விஜயாமே பார்க்குறாங்க, என்ன இவன் இந்த மாதிரி வந்து வீட்டில் யாரோடுமே பேச மாட்டாவே, நேற்றுமே கவனிச்சேன் எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டு வந்தா, தானே புதுசாக எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்தா, இன்றைக்குமே எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாவே, மனோஜ் எங்க, மனோஜை காணையிலேன்ற மாதிரி வந்து நினச்சிட்டு ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க, எங்கே மனோஜ், நீ எங்கே போகிறன்ற மாதிரி வந்து கேட்கும்போது, மனோஜுக்கு ஏதோ வந்து வேலை இருக்காம், டைம் இல்லையாம், இந்த சின்ன பையனை வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வா, பாவம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறான்னு சொன்னார், அதுதான் கூட்டிகிட்டு போகிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் மனோஜ் சொல்ல மாட்டானே, மனோஜ் சொன்னானா இல்லை மனோஜ் சொன்ன மாதிரி நீ சொல்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை மனோஜ் தான் சொன்னாங்க, வேணுமென்னு சொன்னால் நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களே கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொன்னால் அவங்க வீட்டை வரும்போது அவங்களே கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து விஜயா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வர வர இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்றே தெரியல, இந்த விஜயா போட்டால் தான் இந்த வீட்டில் சட்டம், ஆனால் வந்து இங்கே வேறு யாரோ எல்லாம் சட்டம் போடினம் போல இருக்குது, என்னென்னு எனக்கு ஒன்றும் புரியலையேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நீ போகணும் மட்டும் முடிவெடுத்துட்ட போயிட்டு வா, மனோஜ் வந்ததுக்கப்புறமா நான் அவனோட பேசிக்கூடனே, என்ன நடக்குதுன்றதை நான் பார்க்குறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்களை அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லி இவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு ஓட்டோ ஒன்று பிடிச்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பீச்சுக்கு போகிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி வந்து மனோஜ் வந்து போயின்ட்டுருக்குறாங்க. அவங்க வாரது வந்து மனோஜ் வாரது வந்து ரோகிணிக்கும் கிரிஷுக்கும் வந்து தெரியாது. இவங்க பீச்சுக்கு போய் சந்தோஷமாக அது ரெண்டு விளையாடுறது, அது ரெண்டு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ரோகிணி என்னோடய இவ்வளோ பாசமாக இருந்ததில்லை, எந்த ஒரு சின்ன பையங்களோடையுமோ இல்லை சின்ன பசங்க யாரோடையுமே இந்த மாதிரி அவங்க பாசமாக அன்பாக இருந்ததே இல்லையே, ஏன் இந்த பையனோட இவ்வளோ பாசமாக இருக்கிறான், எனக்கு ஒன்றும் புரியலையே. மீனா முத்து தான் இந்த பையனை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்களால தான் அந்த வீட்டுக்கே அவன் வந்தான். ஆனால் வந்து மீனா முத்துவை விட ரோகிணியோட தானே இந்த பையன் வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறான், என்னென்னு புரியலையே. இப்போ நான் வந்து எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வீட்டை விட்டு வெளிக்கிட்டேன் நான். இப்போ டைம் இருக்கிற மாதிரி இதில் போய் இருந்தேன்னு சொன்னால் என்னில் சந்தேகம் வந்துடும், சரி பேசாமல் போகலாம்ன்ற மாதிரி வந்து அவங்க வந்து திரும்பி போகிறதுக்கு வந்து தயாராகிறாங்க. அப்படி அவங்க திரும்பி போகும்போது வந்து யார் கிரிஷ் வந்து இவங்களோட காரை வந்து கண்டுடுறாங்க. கண்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ரோகிணிக்கு சொல்கிறாங்க, அங்கே பாருங்க மனோஜ் அங்களோட கார் போகுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மனோஜ் அங்களோட கார் இல்லைப்பா, அது வேறு யாரோ போல இருக்கு, அவங்க இங்கே வரவே மாட்டாங்க, அவங்க பிஸி என்று சொன்னவங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை அவரே அந்த காருக்கிட்டே நிற்கிறார், அங்கே பாருங்கன்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. காட்டும்போது வந்து ரோகிணி வந்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து ரோகிணிக்கு ஒரு டவுட் வந்துட்டுது, மனோஜ் வந்து என்னையும் கிறிஷையும் பீச்சுக்கு போக சொல்லிட்டு அல்லது எங்கேயாவது கிறிஷை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு எங்களை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க போல இருக்குது, அவங்கள ஏதோ ஒரு சந்தேகத்தோடு தான் வந்திருக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு மனோஜ் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், என்ன மனோஜ் எனக்கு தான் பொய் சொல்ல தெரியுமான்னு சொன்னால் உனக்கும் பொய் சொல்ல தெரியுமான்னு காட்டுறியா, நாங்கள் எங்கே போகிறோம் வாரோம்ன்றதை பார்க்குறதுக்கு தான் இதில் வந்திருக்கிறா போல இருக்குது. கடைசி வரையும் மனோஜ் நீ உண்மையை கண்டுபிடிக்கவே மாட்டேன், முடிஞ்சால் கண்டுபிடிச்சு பாருன்ற மாதிரி வந்து மனசுக்கு நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு வந்து கிறிஷ் வா கிறிஷ் விளையாடலாம்னு அவங்க வந்து அந்த பீச் மண்ணில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணிகிட்ட டவுட் ஏதாவது கேட்பாங்களா, இல்லை ரோகிணி டவுட் ஏதாவது கேட்பாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.